உட்கார்ந்து நமக்கு இந்த கண்ணியத்தை கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லையே. அப்படி இருக்க அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நேரடியாக உங்களை நான் படைச்சிருக்க என்ன அறியத்துக்கு தான் சொல்லியிருக்கலாம், அதையும் சொல்லாம விட்டுட்டான். காரணம் என்ன? ஒரே காரணம், மனிதர்களுடைய தலையில் ஒரு பெரிய பாரத்தை சுமத்தி அதை அவர்களால் செயல்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டு விட்டால் நேரடியாக நரகத்துக்கு எந்த தடையும் இல்லாம அதை ஆய்வு செய்ய முடியாத நேரா பாதை தந்து நரகத்துக்கு போங்கன்னு சொல்ற மாதிரி ஆயிடும். மனிதர்கள் சொல்ல யார் எல்லாரும் யாவுதுன்னு சொன்னதுனால நாங்க வணங்கிட்டு வந்தோம், அறியக்கூடிய நிலையில் எங்களுடைய சிந்தனை நாங்கள் செலுத்தினேன்னு சொல்லி ஒரு சால்ச்சா சொல்லி தப்பிக்கிறதுக்கு ஒரு சின்ன ஹீலாவை அல்லாஹ் ஏற்படுத்துறது. ஆனா உள்ளார் உள்ள இப்படி யோசிச்சு பார்த்தா இந்த அறிவை கொண்டு தான் அகிலத்தையும் மனிதன் அடக்கி ஆள்றான், பயன்படுத்துறான். இந்த அறிவை இன்னும் கொஞ்சம் அவன் எதுக்காக அல்லாஹ் தந்தானோ அதுக்கு பயன்படுத்தாம இருப்பது தான் பெரிய அப்சோஸ். அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி சொல்லும் பொழுது தண்ணீரை கொண்டு மலம் கழித்து சுத்தம் செஞ்ச சுத்தமாகும் ஆகாதா? நல்ல சுத்தமாகும், வாசனையா வரும். மரத்துடைய நாற்றம் போய் சுத்தமாக ஆகி இன்னும் வாசனையாகவும் கூட இருக்கும். ஆனா பன்னீர் அதுக்குள்ளதா அல்ல. அறிவு என்பது மனிதர்கள் உலகத்தில் வாழ்வதற்கு அதை சுகமாக ஆக்கிக் கொள்வதற்கு பயன்படுத்த அல்ல அனுமதி தந்திருக்கான், அதுக்கு ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இதுக்காகத்தான அது இல்லை. அல்லாஹுவை அறிவதற்காக கொடுக்கப்பட்ட இந்த அறிவை மனிதர்கள் தங்களுடைய உலக ரீதியில் உண்டான இந்த இன்பத்திற்காகவே பயன்படுத்துகிறார். இன்சானை படைச்சி செய்தா செய்ய வச்சு கட கட கடன் மேல எல்லா அந்தஸ்து சொர்க்கத்துல வாழ வாழ படைச்ச உடனே சொர்க்கத்துல இருன்னு சொல்லிட்டான். சொர்க்கத்துல இருன்னு சொன்னா குலாமின்னா நீ அது எதை வேண்டாலும் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டான். இன்னும் என்னென்ன மதிப்பு மரியாதை மலக்களை சொல்லி செய்தா செய்ய வச்சுட்டான். எல்லாம் பார்த்து ஜெயிச்சு போயிட்டான். நாம தான் இப்போ ஏமாளியா போயிட்டோம், தப்பு செஞ்சிட்டோம், மாயூசா போயிட்டான். ஆஹா, ஒரு செய்தா செஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்குமா, இப்படி ஒரு நிலையை நாம எடுத்து ரொம்ப தப்பா போச்சுன்னு சொல்லி மனசுல நொந்துகிட்டு இருந்தாங்க. பிறகு இவர்கள் வாழ்வதற்காக வேண்டி உயிர் வாழும் சரீரம் இருக்குல்ல, அந்த சரீரத்தை உயிர் வாழ வைப்பதற்காக வேண்டி.